வணக்கம். ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு பழி தீர்ப்போம் என்று வெளிப்படையாக தெரிவித்துள்ளது ஈரான். இஸ்ரேல் மீது நேரடியாக தாக்குதல் நடத்துவதற்கு ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி உத்தரவிட்டுள்ளதாக நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. ஹனியே தவிர பாதுகாவலர் உட்பட 3 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஹனியே கொல்லப்பட்ட செய்தியை முதலில் வெளியிட்டது ஈரான் தான். பின்னர் கூடிய ஈரானின் சுப்ரீம் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் கூட்டத்தில் இஸ்ரேலை தாக்குவதற்கு உத்தரவிட்டுள்ளார் கமேனி. ஹனியே கொல்லப்பட்டதற்கு பின்னில் இஸ்ரேல் உள்ளதென்றே ஈரானும் ஹமாஸும் குற்றம் சாட்டுகின்றன. ஆனால் அது குறித்து இஸ்ரேல் இதுவரை எதிர்வினையாற்றவில்லை. இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதல் நடத்தும் பொறுப்பை ராணுவம் மற்றும் ரெவல்யூஷனரி கார்டுகளின் கமாண்டர்களிடம் ஒப்படைத்துள்ளார் கமேனி. ஹனியே ஈரானில் கொல்லப்பட்டதை சகித்துக் கொள்ள முடியாது என்றும் அந்த ரத்தத்திற்கு பழி தீர்க்க வேண்டியது தங்களது கடமை என்றும் அவர் கூறியதாக செய்தி ஊடகங்கள் ரிப்போர்ட் செய்துள்ளன. 2020 ஈரானின் ஜெனரலாக இருந்த காசிம் சுலைமானி கொல்லப்பட்ட போது ஈரானின் ஜம்கரன் மசூதியில் ஒரு சிவப்பு கொடி ஏற்றப்பட்டிருந்தது. அதேபோல இப்போதும் அந்த சிவப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளது அந்த மசூதியில். ஈரான் பாரம்பரியத்தின்படி போர் நடக்க உள்ளதன் அறிகுறியாக இந்த சிவப்பு கொடி ஏற்றப்படுவது வழக்கம் என்று கூறுகிறார்கள். எனவே இஸ்ரேலுடன் ஒரு நேரடி போருக்கு ஈரான் தயாராகிறதோ என்ற சந்தேகம் உயர்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் சிரிய தலைநகரான டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகத்தில் இருந்த ஈரான் ராணுவ கமாண்டரை குறிவைத்து ஒரு ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. அதற்கு பதிலடியாக ஈரான் இஸ்ரேல் மீது முதன்முறையாக பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தது. அதற்கு பதிலடியாக ஈரான் தலைநகரில் ஹமாஸ் தலைவரை கொன்றிருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. மறுபுறம் ஈரானுக்கு தெரிந்தே இது நடந்திருக்கும் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். அதில் உண்மை என்ன என்பது வரும் நாட்களில் தெரிய வரும். 2019ற்கு பிறகு டெஹ்ரானுக்கு 15 முறை பயணம் செய்துள்ளார் ஹனியே. டெஹ்ரான் பாதுகாப்பான இடம் என்று ஹமாஸ் தலைமையும் கருதியிருக்கலாம். ஏப்ரல் மாதத்தில் ஏற்பட்ட மோதலுக்கு முன்பு இரு நாடுகளும் நேரடியாக தாக்குதல்களை நடத்தியிருக்கவில்லை. ஹிஸ்புல்லா அமைப்பிற்கும் ஹமாஸிற்கும் நீண்ட காலமாகவே ஈரான் பணமும் ஆயுதங்களும் வழங்கி வருவதாக கூறப்படுகிறது. லெபனான் மற்றும் சிரியாவில் இருந்துள்ள ஹிஸ்புல்லாக்கள் மூலமாக ஈரான் இஸ்ரேலுடன் மோதலில் ஈடுபட்டுக் கொண்டுள்ளது என்று சொல்லப்பட்ட நிலையில் அதிலிருந்து மாறி நேரடியாக பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தியது ஈரான். இப்போது இஸ்ரேல் அதேபோல ஒரு தாக்குதலை ஈரான் மண்ணில் நடத்தியுள்ளது. ஈரானை பொறுத்தவரை ஹனியேவின் கொலை ஒரு பெரும் கௌரவ பிரச்சனையாக பார்க்கப்படும். சென்ற மாதம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மசூத் பெசஸ்கியானின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக ஈரான் வந்திருந்தார் ஹனியே. தங்களின் அதிதியாக வந்த ஒருவரை தங்களுடைய வீட்டில் வைத்தே கொலை செய்திருப்பதாக கூறியுள்ள ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா கமேனி அதற்கான தண்டனை மிக கடுமையாக இருக்கும் என்று கூறியுள்ளார். 20 மணி நேரங்களுக்கிடையில் 2 இலக்குகளை அடைந்துள்ளது இஸ்ரேல். செவ்வாய்க்கிழமை இரவு ஹெஸ்புல்லாவின் கமாண்டர் ஒருவர் பெய்ரூட்டில் ஏவுகணை தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தார். அதற்கு சில மணி நேரங்களுக்கு பிறகு டெஹ்ரானில் அதேபோன்ற ஒரு ஏவுகணை தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டுள்ளார். இஸ்ரேலின் எதிரிகளுக்கு பாதுகாப்பு உள்ளதென்று கருதியிருந்த ஈரானில் இனி பாதுகாப்பில்லை என்று இதன் மூலம் உணர்த்தியுள்ளது இஸ்ரேல். ஆனால் இதன் எதிர்வினைகள் என்னவாக இருக்கும்? சொல்வது போல் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு முழு அளவிலான போருக்கு ஈரான் தயாராகுமா என்று உலக நாடுகள் உற்று நோக்குகின்றன.
இப்போதே மிக மோசமான நிலையில் உள்ள நாடுகள் ஒரு பெரிய போரில் ஈடுபட்டால் அது மிகவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. காரணம், ஈரானும் அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளதாக நம்பப்படுகிறது. இஸ்ரேலிடம் ஏற்கனவே அணு ஆயுதம் உள்ளது. இரண்டு நாடுகளிடமும் சிறந்த ஏவுகணைகள் உள்ளன. இந்நிலையில் இரு நாடுகளும் ஒரு பெரிய போரில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பை மறுக்கவும் முடியாது. இப்போதே ஈரானுக்கு பல நாடுகளின் ஆதரவு கிடைத்துக் கொண்டுள்ளது. எனவே ஈரான் தனியாக இல்லை. துருக்கி போன்ற நாடுகளே கூட ஈரானுக்கு ஆதரவளிக்க வாய்ப்புள்ளது. எனவே இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு இராணுவ நடவடிக்கைக்கு ஈரான் முடிவு செய்தால் உலக நாடுகள் நிச்சயம் இரண்டு அணிகளாக சேர்ந்து கொள்ளும் வாய்ப்பு மிக அதிகம் உள்ளது. இந்த நேரத்தில் ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை தொடுத்தால் யாரும் ஈரானை குறை கூறவும் முடியாது. ஈரானுக்கு விருந்தினராக சென்ற ஒருவரை ஈரானில் வைத்து கொலை செய்துள்ளார்கள் என்ற ஒரு காரணம் உள்ளது ஈரானிடம். அதை மற்ற நாடுகளால் புறக்கணிக்கவும் முடியாது. என்னவானாலும் இரு நாடுகளும் ஒரு போருக்கு சென்று விடாத விதத்தில் பொறுமை காக்க வேண்டும். உலகம் இப்போதே பெரும் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டுள்ள நிலையில் பெரிய அளவிலான போர் நடந்தால் அது உலக அளவில் பெரும் தாக்கத்தை மேலும் ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. அதை இரு நாடுகளும் புரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும்.